Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வீட்டில் இருக்கக்கூடிய ப்ரொக்கோலியை வச்சு Broccoli cutlet எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்பவுமே டேஸ்ட் அண்டு ஹெல்த்தியாகவும் இருக்கும். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு 2 மீடியம் சைஸ் ப்ரொக்கோலி எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி சுட தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா அதில் இருக்க தண்ணியெல்லாம் நல்லா ஃபில்ட்ரு ஆனவுடனே ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. நம்ம கட் பண்ணி வச்சுருந்த ப்ரொக்கோலியை வந்து அந்த மிக்சி ஜாரில் போட்டு நல்லா கொர கொரன்னு இந்த அளவுக்கு அரைச்சிக்கணும். தண்ணிலாம் எதுவுமே இந்த ப்ரொக்கோலியில் வந்து ஆட் பண்ணக்கூடாது. ஆட் பண்ணாமல் அரைக்கணும். இந்த அளவுக்கு நல்லா ப்ரொக்கோலியை அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து இது தேவையான கட்லெட்டுக்கு தேவையான மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து கடலை மாவு திக்னஸ்க்காக ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு ஆட் பண்ணியிருக்கேன். அது கூடவே வந்து கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கணுன்ட்டு அரிசி மாவு வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். அரிசி மாவு வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு மொறுமொறுப்பு தேவையோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். அது கூடவே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். உப்பு தேவையான அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து வீடியோ எடுக்க மறந்துட்டேன். அடுத்து வந்து கரம் மசாலா ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, வெங்காயம் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணிக்கிட்டு தண்ணியெல்லாம் எதுவும் ஆட் பண்ணாமல் ஃபஸ்ட்டு ரஃப்பாக நல்லா வந்து பிசைஞ்சிக்கோங்க. கை வச்சு நல்லா உங்களால் எந்த அளவுக்கு டைட் கொடுத்து பிசைய முடியுமோ அந்த அளவுக்கு பிசைஞ்சி மாவு வந்து இந்த அளவுக்கு நல்லா கையில் எடுத்து உருண்டை பண்ணால் இந்த அளவுக்கு நல்லா உருண்டையாக வரணும். இந்த அளவுக்கு வந்தவினே ஒரு 1/2 அன் ஹவர் அப்படியே மேக்னேட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு எண்ணெய் கடாய் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து உள்ளங்கையில் வந்து ஒரு பால் ஷேப்பில் வச்சு நடுவில் வந்து லைட்டாக ஒரு ப்ரெஸ் பண்ணி அந்த கடாய் எண்ணெயில் ஸ்லோவில் நல்லா மீடியமாக எண்ணெய் வந்து காயணும். காஞ்சவினே ஒரு பக்கம் போட்டு வெந்தவினே இன்னொரு பக்கம் திருப்பி போட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான Broccoli cutlet ready. இதுக்கு வந்து சாஸ் கூட வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து ப்ரொக்கோலி வந்து குழந்தைங்களுக்கு ரொம்பவுமே நல்லது, ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டும் கூட. ஸோ அதனால் இந்தமாரி செஞ்சு கொடுங்க, குழந்தைங்க ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி. Thanks for வாட்சிங்.